மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது கிருஷ்ணகிரியிலிருந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் கிட்டத்தட்ட பெங்களூருக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பஸ்ஸு பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, பெங்களூருக்கு எவ்வளோ மணி நேரத்தில் வந்து ரீச் ஆக போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த வாட்டர் பிளாக் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போதைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க கிருஷ்ணகிரிலேருந்து பெங்களூர் போகிறதுக்கு ஒரு 3 மணி நேரம், 2 மணி இல்லை 4 மணி நேரம் ஆகும் அப்படின்ட்டு இருந்தாங்க. சரி, இன்னொருத்தர் என்ன சொல்லிட்டு இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், இல்லைப்பா தம்பி நேரத்தில் ஒரு 2 ஹவரில் போயிடலாம், பெங்களூருக்கு ரீச் ஆகுது பெரிய விஷயம் இல்லை அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, எல்லாம் காலேஜ் முடிஞ்சு எல்லாம் நிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட எல்லாம் அவங்களுடைய ஊர் கிளம்புறதுக்காக காலேஜ் முடிச்சுட்டு பஸ் ஸ்டாப் நிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் வச்சுக்கோங்க, 2 ஹவர் ஆகும் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் அதெல்லாம் பெருசாக வந்து பொருட்படுத்திக்கல. ஏன்னா வச்சுக்கோ, அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, டிராஃபிக் ஜாமுங்கிறது நிறையா, அதாவது பெங்களூர் சிட்டின்னு சொல்ல தேவையில்ல, இன்னும் எலக்ட்ரானிக் சிட்டிலாம் போயிட்டு அந்த பஸ்ஸு கொஞ்சம் கூட நவராதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அதை பார்க்க தானே போக போகிறோம் அப்படின்ட்டு அப்படியே அந்த ஓரத்தில் என்னென்ன இருக்குது ஃபேமஸான அந்த கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாப்பில் அப்படியே அந்த ஒட்டி பார்க்கலாம் அப்படின்னு அப்படியே ஏதோ வந்துட்டு இருக்கோம் பாருங்க. எங்கே போல தோழ நடு ரோட்டில் வந்து கையாட்டி பாருங்க, ஃபோன் பேசிட்டு கையாட்டினாரு. ஏன்னா பஸ்ஸு ஏறலைன்னான்னு தெரில பாருங்க, ஏன் நிப்பாட்டுறாங்க பஸ் எப்படி ஃபோன் பேசிக்கிட்டு அலட்சியங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பஸ்ஸு நிப்பாட்டுறாங்க, இவர் வந்து ஃபோன் பேசிக்கிட்டு அடுத்து நடத்துனர்கிட்ட என்னன்னு கேட்கவே இல்லை, பஸ் எங்கே போகுது அப்படின்னு கேட்கவே இல்லை. அவர் பாட்டு அப்படி நிச்சிட்டாரு. என்ன கொடுமை சரவணா. அவர் பார்த்தா வச்சுக்கோங்களேன், பஸ்க்கு நடத்துனர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க பஸ் நிப்பாட்டத்தில்ல அப்படின்ட்டு உடனே ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி போட்டு விட்ருவாங்க. ஏன்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா நிறையா போக்குவரத்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜாஸ்தியாக இருந்தது. எக்கச்சக்கமான மக்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஈவினிங் டைம் இருக்கு நினைக்கிறேன், இவ்வளோ டைமுக்கே நிறைய மக்கள் இருந்தாங்க. அங்கே பாருங்க, சும்மா கூட்டம், சரியான கூட்டம் பாருங்க. படிக்கட்டில் தொங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வந்து படிக்கட்டில் வந்து சொல்கிறேன்னா தொங்கிட்டு போகக்கூடாது. பாருங்க, பஸ்ஸு மூவ் ஆயிடுச்சு பாருங்க. ஏன்னா ரொம்ப இதெல்லாம் ஆபத்தான ஒரு பயணம், டேஞ்சரான ஒரு பயணம். எல்லாம் பாருங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லாம் காலேஜுங்க, எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட் நினைக்கிறேன். எல்லாம் வந்து நிச்சிட்டு இருக்காங்க, இன்னும் காலேஜ் முடிச்சுட்டு நிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சு ஃபோன் பேசிக்கிறாங்க, எடுத்து பிடிச்சிக்கிறாங்க ஃபோன். ஆனால் யார்கிட்ட தான் அப்படி ஃபோன் பேசுவாங்களோ தெரியல, மணிக்கணக்காக ஃபோன் பேசிட்டு இருக்கிறாங்க பாவங்க. இங்கே பாருங்க, மணி பேர் ரோடு நடந்துகிட்டே போயிட்டு ஃபோன் பேசிட்டே போயிட்டு இருக்கு பாருங்க. என்ன கொடுமை சரவணா, பாவம். அவங்க பேரண்ட்ஸு கஷ்டப்பட்டு ஏதாவது வேலை செஞ்சு, கூலி வேலை செஞ்சு உழைச்சி ஏதாவது அவங்களுக்கு அந்த சொல்கிற நம்ம பொண்ணு ஏதோ முன்னேறட்டும் அப்படின்ட்டு படிக்க வச்சா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இந்த கஷ்டம்லாம் தெரிய போகிறதில்ல பாவம் இவங்களுக்குலாம். ஆனால் பார்த்தா நிறைய பேர் இந்த ரோடு ஓரத்தில் பார்த்தா வச்சுக்கோங்களேன், நிறையா ஜூஸ் ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. அதாவது ஃப்ரூட்ஸ் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரன் தாங்க லாக்கி. அதுக்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கார தமிழ்நாடு மக்கள்லாம் வச்சுக்கோங்க, ஒரு ஜூஸ் கடை வாங்கிட்டாங்கன்னா உடனே கேட்பானுங்க லோனு, அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு பணம் எங்கன்னு போன்னு கேட்பானுங்க. ஆனால் அவனுங்களா ஏதோ ஒரு மிஷினை கையிலேயே திருவுற மாதிரி வச்சுக்கிட்டு ஏதோ ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலையும் அவங்கள சொல்ல ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம இளைஞர்கள்லாம் வேஸ்ட்டு, சுத்தம் வேஸ்ட் சொல்லலாங்க. அந்த மாதிரி இது எந்த டோல்கேட்டுன்னு தெரியல. அதாவது சொல்கிறாங்க கிருஷ்ணகிரிக்கு முன்னாடி பேக், அதாவது கிருஷ்ணகிரி வரத்துக்கு முன்னாடி ஒரு டோல்கேட் இருக்குது, நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். எக்கச்சக்கமான வண்டி பாருங்க, எல்லாம் டூ வீலரில் ஏதாவது சொல்கிறது ஸ்கூட்டியில் போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஹெல்மெட்டே காணோம். எங்கே பார்த்தாலும் அப்புறம் அந்த மண்டியில ஹெல்மெட்டு காணோம், இந்த மண்டியில ஹெல்மெட்டு காணோம் பாருங்க, இந்த மண்டியில ஹெல்மெட் காணோம் பாருங்க. லேடிஸ்லாம் எதுவும் ஹெல்மெட் இல்லாமல் வண்டி ஓட்டி போயிடறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து யாரும் பிடிக்க மாட்டாங்க.
சும்மாவே படி பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், வந்து ஜென்ஸ் பார்த்தா வச்சுக்கோங்க, நிப்பாட்டு தம்பி, நிப்பாட்டு நிப்பாட்டு, ஹெல்மெட் எங்க, லைசன்ஸ் எங்கன்னுவாங்க. லேடிஸ் பார்த்தா எதுவும் கேட்க மாட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு மலை பாருங்க, ஒட்டப்பா சாமி என்னடா மலை இது, எம்மா தாண்டி இருக்கு. அடோ தாய் மக்களே, மலையை பார்க்கும்போது வாயை பொளந்துட்டு பார்த்தாலும் பார்க்க வேண்டியதாக இருக்குங்க. ஒரே ஒரு பாறைங்க, பார்த்தா அப்படியே இந்த அனுமானை வந்து செஞ்சி மலையை வந்து ராமருக்காக தூக்கிட்டு போனார் இல்லைங்க, அந்த மாதிரி மலை மாதிரி இருக்குது. அதுலெல்லாம் வெறும் மரம்லாம் இருக்கும், இங்கே வந்து பாறையாக இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியலிங்க, வாயை பொளந்துட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்க, வீடுலாம் எப்படி பாருங்க, டெக்கரேஷன் செம்மையாக கட்டியிருக்காங்க. வா, இங்கெல்லாம் இப்போலாம் இன்றைக்கெல்லாம் வீடு கட்டினா எங்கே போகிறது, கிட்டத்தட்ட 20 லட்சம் 30 லட்சம் ஆகிட்டு இருக்கோம். எல்லாம் பணம் அப்படி பார்க்கறதுக்கே கண்ணில் பார்க்கறதே முடியாதுன்னு நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு பயங்கர கொடூரமாக இருக்குது நம்ம வாழ்க்கையை நினச்சி பார்த்தாவே. என்ன பண்ண, இருக்கிறத வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சந்தோஷமாக இருக்க வேண்டியதான். அடித்து ஓட்டுறாங்க, சரியான ஓட்டுங்க பஸ்ஸு. நானே சும்மா சொல்கிறேன், லேட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி ஓட்டு, இந்த மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸு இப்படிலாம் ஓட்டுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு சரியான ஸ்பீடு. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட் ஏரியாங்க. இங்கே பாருங்க, ஏதோ வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் பஸ்ஸு எல்லாம் சரியான ஓட்டு ஓட்டுறான், அப்படி பயங்கர ஓட்டுங்க அப்படியே. ஆனால் பாருங்க, அந்த நபரை பாருங்க, அப்படியே படிக்கட்டில் வச்சுட்டு இருக்கிறாரு. அந்த டோர் ஏன் க்ளோஸ் பண்ணல ஒன்றுமே பார்த்தீங்கன்னா, ஹைவேஸ் வண்டி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பஸ்ஸெலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த ப்ளூ கலர் பஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து டோரெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த டோர் வந்து க்ளோஸ் பண்ணாமே ஓப்பன்லேயே வச்சுருக்காங்க டிரைவரு. இந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக யாரும் பண்ண வேண்டாம். ஏன்னா தப்பு தவறி ஏதாவது பிரேக்கு, சடன் பிரேக் ஏதாவது போட்டால் ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, பெரிய ஒரு உயிர் சேதம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி யாரும் நிற்க வேண்டாம். ஏன்னா நாம் ஏதோ நல்லா சொல்லலாம், ஆனால் பட் அது யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அங்கே பாருங்க, அந்த நம்பர் பாருங்கள், அப்படியே நிச்சிட்டே போயிட்டு இருக்கிறாரு. ஒன்றுமே அந்த டோரை வந்து க்ளோஸ் ஆகல பாருங்கள். இந்த டோர் எனக்கு வந்து தெரிஞ்சு க்ளோஸ் ஆகல. ஒரு இயற்கையெல்லாம் பயங்கரமாக இருக்கும். தென்னம்புலாம் சொல்லவே தேவையில்ல, அச்சசல் அப்படி செம்மையாக இருக்கும். வா, வேற லெவலுங்க, அற்புதமாக இருக்குங்க. பெங்களூருக்கு ஸ்ட்ரைட் ரூட்டு, அது ஏரோ மார்க் போட்டிருக்காங்க. அது என்ன மிஷினே தெரியல, அத்தா பெரிய மிஷினுங்க. தண்ணி பாருங்க, ஓ my God, இவ்வளோ பெரிய ஏரியாங்க. என்னங்க இது இங்கே வந்து பார்த்தா வச்சுக்கோங்களேன், இது என்ன ஏரியான்னு தெரியல, இவ்வளோ பெரிய ஏரி இருக்குது. ஏரி ஏரி இல்லைங்க மக்களே, இது வந்து ஆறு தான் நினைக்கிறேன். ஆறு பக்கத்துலேயே பாருங்க, இத்தா பெரிய வீடு பாருங்க. ஓ சூப்பருங்க, அல்டிமேட்டு. அப்புறம் இந்த சொல்கிற இந்த வியூ பாயிண்ட் பாருங்க, அந்த மலை தென்னை மரம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செமங்க. இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்லாம் பார்க்கவே முடியாது. ஆனால் பட் என்ன, டூ வீலர் இருந்தால் கொஞ்சம் அப்படியே நிப்பாட்டிட்டு அங்கே பக்கம் போயிருக்கலாம். இங்கே பாருங்க, தலையை விட்டுட்டு எப்படி பாருங்க, என்னடா இது கொடுமை சரவணா, எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில பாவம். எட்டி அப்படி என்ன தான் தெரியாத தெரில. பாருங்க, இப்போ தான் சொன்னேன் ஹெல்மெட்டு எது யாருமே இது வரைக்கும் நான் பார்த்துருந்தேன், ஹெல்மெட் ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன். இந்த ட்ராவல் பஸ்லேருந்து ஹெல்மெட் யாருமே யூஸ் பண்ணலைங்க, ஒருத்தர் கூட ஹெல்மெட் யூஸ் பண்ணல. அதுவும் இந்த ஹைவேஸில் போகிறப்பெல்லாம் கண்டிப்பாக கட்டாயம் ஹெல்மெட்டு தேவைப்படும். ஆனால் இந்த மாதிரி ஹெல்மெட் வரும் அலட்சியம். இந்த மாதிரி டூ வீலர்லாம் பாருங்கள், அலட்சியம் பாருங்கள். இந்த மாதிரி 3 பேர் போயிட்டுருக்காங்க, இதெல்லாம் அலட்சியமாக போயிட்டுருக்காங்க, ஒரு கேர்லெஸ்ஸாக போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து என்ன நடக்கும் அடுத்து இது செகண்ட் என்ன நடக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் பட் நம்ம உயிருக்கு வந்து நாம தான் பாதுகாப்பு, நாம தான் சேஃப்டி. ஏன்னா வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம போலீஸ்கார் வந்து இதை பண்ண அதை பண்ண செய்ய அப்படின்ட்டு பாருங்கள். ரெண்டு பேரும் ஹெல்மெட் போட்டு போகிறாங்களா, இதுதான் பர்ஃபெக்ட்டு. சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சர் பாருங்கள். இந்த மாதிரி வண்டி போகும்போது தலையை வந்து நீட்டக்கூடாது பாருங்கள். டக்குன்னு பாருங்கள், வண்டி போனோடனே பாருங்கள் தலையை நீட்டி வெளியே உள்ள உள்ள எடுத்துகிட்டு பாருங்க. இந்த மாதிரிலாம் வந்து தலையை வந்து வெளியே விட்டு விட்டு பார்க்கக்கூடாது. பாருங்க, தலையை நீட்டி பார்க்குறது என்ன நடக்குதுன்னு தெரியல. என்ன அங்கே வாயை போனது, என்ன உலக அதிசயமாக நடக்க போகுது அங்கே. சும்மா தலையை நீட்டி நீட்டி பார்த்துட்டு இருக்கிறாரு. எல்லாமே ஒரு ஒரு மிஸ்டேக்கெல்லாம் அங்கே எல்லாம் அங்கே இருக்கிற ஒரு 70 பேசஞ்சருக்கும் இவரால் எல்லாமே பிரச்சனை தான், ப்ராப்ளம் தான். ஏன்னா வச்சுக்கோங்க, அவங்க நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க. இவர் ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா உடனே அட் அன் டைம் அந்த 70 பேசஞ்சர் அங்கே வெயிட் பண்ணணும். அதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு பயணம். இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பாருங்கள் அந்த இதெல்லாம் பாருங்கள், அப்படியே நிச்சிட்டே போயிட்டு இருக்கிறாரு. சரியான ஹோட்டலுங்க, பயங்கரமான ஹோட்டல். இந்த வழியில் பார்க்கும்போது பயங்கரமான ஹோட்டல் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த கிருஷ்ணகிரிலேருந்து நம்ம பெங்களூர் போகிற வழி பார்த்தீங்கன்னா நிறையா ஹோட்டலு, நிறையா ரெஸ்டாரண்ட்டு பயங்கரமாக இருந்தது. பார்க்கவும் அட்டகாசமாக இருந்தது பாருங்கள். அடிக்கடி என்னமோ வந்து கோழி அந்த வாத்து தலையை தூக்கி தூக்கி பார்க்குது, அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு எட்டிட்டு பார்த்துக்கிறாரு பாருங்க. என்னடா நடக்குது, சொன்னாலையும் திறந்த மாட்டாங்க. கார் வா, கார் செமையாக இருக்கு பாருங்க, அல்டிமேட்டுங்க. அது பாருங்க, ஒன்றுமே இங்கே இந்த இவர் தலையை நீட்டிக்கிறாரு, அவர் ஸ்டெப் படிக்கல வச்சுட்டு இருக்கிறாரு. என்னடா கொடு.